வாங்க பேசலாம். டுடே லைவுக்கு வந்தாச்சு. எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? வாங்க சீக்கிரம் வாங்க நம்ம சப்ஸ்கிரைபர்லாம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? மாலை வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? டீ காஃபி குடிச்சிங்களா? லைவ் வந்துட்டேன். இப்போதான் எல்லா வேலையும் ஃபினிஷ் பண்ணிட்டு லைவுக்கு வந்தாச்சு. வாங்க மக்களே பேசலாம். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? அரூரா வாங்க, அரூரா வாங்க. ஹாய் ஹாய் அரூரா, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? First view first like. Thank you thank you thank you so much. Hello friends, hello friends, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? அரூரா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? ஹாய் வணக்கம் ராம் கணேஷ் வாங்க. இன்னைக்கு சீக்கிரம் ஒடியான்ட்டீங்க, வாங்க. வணக்கம் ராம் கணேஷ், வாங்க ப்ரோ வாங்க. சாப்பிட்டாச்சா கேட்டேன் நெஞ்சில். நாங்க சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டாச்சா? ம் ஓகே அரூரா ஓகே.
எனக்கு போதே.
என்ன சாப்பாடு அக்கா? எங்க வீட்டுல புளிக்குழம்பு வச்சு அப்பளம் பொரியல், அப்பளம் பொரிச்சாச்சு.
அப்பளம் அப்பளமா?
அம்மா சரி நைட்டு சாப்பிடும்போது தரேன். பாப்பா சத்துணவுலயே சாப்பிட்டாங்க, அப்பளம் குடுக்கல, அதனால அப்பளமான்னு சாக்காகுறாங்க சின்ன பாப்பா. ஓகே ஓகே
அம்மா,
கதவு சாத்தி வை.
மிஸ் ஆடிக்கொண்டு சொன்னாங்க.
ம்
என்ன சாப்பாடுன்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே ராம் கணேஷ் அப்புறம் ம்
மிஸ் ஒரு சாப்பாடு ஒரு சாப்பாடுன்னு சொன்னாங்க. அதுக்கு ஆடியே சாக்காயிட்டான்.
ம் ம் சரி
அப்ப பேல
ஓகே ப்ரோ. நீங்க சாப்பிட்டாச்சா? உங்க வீட்ல என்ன சாப்பாடு ராம் கணேஷ்?
பேய மிஸ் என்ன வளைய போட்டு
நீங்க சாப்பிட்டாச்சா ப்ரோ? இன்னைக்கு நைட் என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு நைட்டு தோசை.
தோசை.
இன்னைக்கு நைட்டு தோசை. உங்க வீட்ல என்ன special? Okay third like thank you. Ram Ganesh bro, வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உங்க வீட்ல என்ன சாப்பாடு மதியானம்? எங்க வீட்லயும் அதேதான், புளிக்குழம்பு வச்சு அப்பளம் பொரிச்சிருக்காங்களா? ஓகே. நான் சின்ன பாப்பாவுக்கு அப்பளம் குடுக்கல, அதனால அப்பளமான்ட்டு பாப்பா கேக்குது. சின்ன பாப்பா ரெண்டரைக்கு தான் கூட்டு வருவேன் சத்துணவுல இருந்து. அங்கேயே சாப்பாடு முட்டைலாம் கொடுத்துருவாங்க. ரசமா? Okay okay bro okay.
என் ரெண்டு பாப்பாவும் அப்பள பிரியர்கள். வெறும் அப்பளமா தின்றுவாங்க, சாப்பாட்டுக்கு சாப்பிடாம. உங்க வீட்லயும் இப்படி யாராச்சும் இருக்காங்களா, வெறும் அப்பளத்தை உட்காந்து சாப்பிட்றவங்க? ஆல்சோ நாமளும் சின்ன பிள்ளையில அப்படிதான் பண்ணியிருப்போம். வெறும் அப்பளத்தை சாப்பிட்டுட்டு இருப்பேன் நான்லாம். அதே மாதிரி இப்ப என் பாப்பா பண்றாங்க.
அப்படியே பண்ணணும்.
பிக்காத.
கேளுமா.
ஓகே ப்ரோ, ரசமா உங்க வீட்ல? Okay
Okay, hi friends, hi friends. Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணிக்கிட்டே பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் லைவுக்கு வந்து விடுங்கள்.
வந்து விடுங்கள்.
ராம் கணேஷ் என்னாச்சு, இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு டே எப்படி போச்சு உங்களுக்கு ராம் கணேஷ்?
மடக்கி
நந்தினி அதை ஏன் பிக்கிற, அப்படி மடக்காத.
நீனும் அப்படிதான் மடக்குவ.
நான் அம்மா அப்படி மடக்க மாட்டேன், மடக்காத.
முதல்ல ஸ்டாண்டில் அப்பா
ஆமா மடக்காத, பவுச் பிஞ்சிரும்.
அப்பதான் மடக்குவல.
ம். என்னாச்சு அப்படியே நிற்கிறது? விடாமுயற்சி தமிழ் மூவி. ராவன் எஃப்எஃப் வாங்க. விடாமுயற்சி தமிழ் மூவியா? வாங்க, விடாமுயற்சி வந்தால் பார்ப்போம். ராவன் எஃப்எஃப் வாங்க, welcome to my channel.
நான்
ஏ பிக்சிராத, கொடு நீ குடு. குடுங்க மொத, யாருக்கும் இல்ல. அவர்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் கொடுத்தேன். இந்தா
நான் வீடு கட்டினாலே தரேன்னு சொன்னேன்.
தரேன்னு சொன்னியா? சரி, அதுக்கே பாப்பாவை அடிக்கிற. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டும் சண்டை போடுதுங்க.
நான்
அருள் வாங்க, அருள் வாங்க.
நைட்டு ஒரு தொல்லைய ஒரு தொல்லைய இவ இவனால நைட்டு இங்கிட்டு
சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? ஏய் வினு, அப்படி பண்ணக்கூடாது. அருள் சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. Vinu அப்படி பிஞ்சிரும் வினு, இப்படி பண்ணக்கூடாது. Welcome to my channel Arul. சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா?
சிஸ்டர்.
கொடுக்குது ஐயா, நானும் வரணும்ல.
விற்காது. அதை ஏன் இப்ப என்ன பண்ற?
ம்.
என் ரெண்டு பாப்பாவும் சரியான சேட்டை பண்ணுதுங்க. நீங்க நலமா? நாங்க நல்லா இருக்கோம். நாங்க நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? நியூவா நம்ம லைவை பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சேனல் உள்ள போய் ஷார்ட்ஸ்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. New subscriber okay. Jenitha Mary வாங்க. ஜெனிதா மேரி, ஜெனிதா மேரி வாங்க. ஹாய், சாப்பிட்டீங்களா ஜெனிதா மேரி? ஓகே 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 பண்ணிட்டேன். Okay Arul, thank you thank you. நன்றி நன்றி நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி அம்மா. ஓகே ஓகே ப்ரௌ, ஓகே பிஆர்ஏவி ப்ரௌ. ஓகே ஓகே அருள். அப்புறம் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? Keep smiling. Milk lover வாங்க. ஓகே நன்றி. Welcome to my channel. சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? யாரெல்லாம் நியூவா நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்களோ சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே சேனல் உள்ள போய் ஷார்ட்ஸ் வீடியோலாம் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Nice smile. Okay, உங்களுக்காக இன்னொரு டைம் ஸ்மைல் பண்ணிடலாம். Thank you. Thanks. Okay okay milk lover okay. So உங்க சப்போர்ட் என்னைக்கும் நம்ம சேனலுக்கு இருந்தா அதுவே போதும். Okay thanks. Okay சாப்பிட்டாச்சா மில்க் லவர்? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? எந்த ஊர் நீங்க? நாங்க Trichy. Yes good. Okay okay. எங்க வீட்லயும் ஆல்வேஸ் குட் எல்லாரும். You from? I am from Trichy. Russia Russia okay. I am from India, from Tamil Nadu, Trichy. Okay, ரஷ்யால இருந்து நம்ம லைவை பாக்குறீங்களா? Thank you. Okay milk lover thank you. அப்புறம் சரி சரி, ஓகே ஓகே. நெக்ஸ்ட்டு ரஷ்யாலாம் எப்படி இருக்கு? ஐ மீன் வெதர் எல்லாம் எப்படி இருக்கு? Which district? Trichy. Trichy. Jenitha Mary Thanjavur அக்கா. ஓகே ஜெனிதா மேரி, நீங்க தஞ்சாவூரா? ஓகே, நாங்க Trichy. Jenitha Mary. Milk lover Tamil Nadu Trichy district, Trichy மாவட்டம். ஓகே ஜெனிதா மேரி, என்ன படிக்கிறீங்களா, ஒர்க் பண்றீங்களா, என்ன பண்றீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? திருச்சி முறுக்கு. எஸ், மணப்பாறை முறுக்கு. அது வந்து மணப்பாறை வந்து அவுட்டர்ல இருக்கு, நாங்க வந்து சிட்டிக்குள்ளே தான் இருக்கோம். திருச்சி சிட்டிக்குள்ளே தான் இருக்கோம். மணப்பாறை அவுட்ரு. ஓகே மில்க் லவர், ரஷ்யால என்ன ஒர்க் பண்றீங்க? இங்க முறுக்கு. ரஷ்யால என்ன ஃபேமஸ்? ஓகே, ஆறாவது லைக், நன்றி. மெடிக்கல் ஸ்டூடெண்ட், ஸ்டூடெண்டா? மில்க் லவர் ஓகே, ஓகேப்பா, ஓகே. மெடிக்கல் ஸ்டூடெண்டா? ஓகே ஓகே, நல்லா படிங்கள், ஸ்டடியில கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் நல்லா. அப்போ ஃபியூச்சர் டாக்டர் அப்படிதானே? தேங்க்ஸ்பா. ஓகே ஓகே, வருங்கால மருத்துவர். Okay milk lover, okay, yes, okay okay. I my ambition அது, பட் நடக்கலை. என்னுடைய ஆம்பிஷன் டாக்டர் தான், பட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ்னால நான் ஸ்டடியை கண்டினியூ பண்ணலை. என்னோட ஆம்பிஷனும் அதே தான், டாக்டர் தான். இப்போ இல்லை, பிஃபோர் மேரேஜ். ஆ பிஃபோர் மேரேஜ் எங்கள் வீட்டில் கொஞ்சம் பூர் ஃபேமிலி தான் நாங்கள், கஷ்டம். ஸ்டோ ஸ்டடி கண்டினியூ பண்ணலை.
So you married? Yes. So அதனால நான் மேரிட் பண்ணல. அப்புறம் ஸ்டடி விட்டுட்டு நான் செவன் இயர்ஸ் ஒர்க் போனேன். I am five years also married. Five years ஆச்சு மேரேஜ் ஆகி. ஸ்ட்ரகிள், எஸ் எஸ், அதே அதே. ஸ்ட்ரகிள் இல்லாத லைஃப் எப்படி த்ரில்லா இருக்கும்? ஸ்ட்ரகிளோட என்ஜாய் பண்ணிட்டு அதே ஸ்ட்ரகிளோட ஸோ முன்னேறி வந்தாதானே கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அப்படிதான் நம்ம லைஃப் இப்போ போயிட்டு இருக்கு. கரெக்ட், ஆமாம் கரெக்ட். லைஃப்ல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யும். ஸோ சடனா உட்காந்துடக்கூடாது, எழுந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். Basically I am bold girl. So எல்லாத்தையும் சிரிச்சிட்டே சிரித்த முகத்தோடு இருப்பேன். பட் கோபம் வந்தால் அவ்வளோதான். Okay milk lover, okay. Russia எப்படி இருக்குன்னு கேட்டேன் ஊரெல்லாம். அவங்க நேட்டிவ் பிளேஸ் எது? மில்க் லவர், உங்க நேட்டிவ் பிளேஸ் என்ன ஊர்? சூப்பர். ஆமாம், ரஷ்யா சோ கோல்டு. இங்க வெரி ஹாட். இப்போ இங்க வெயில் காலம், வெரி ஹாட். இப்பதான் இங்க மதுரை. மதுரையா? அட போங்க, மதுரையில எந்த ஏரியா? நான் கல்யாணத்துக்கு முன்னாடி மதுரை தான். மதுரையில எந்த ஏரியா? வாங்க நம்ம பாஷையில பேசுவோம். பங்கு என்ன area? Selvakumar hi. Selvakumar hi. நமோ நமஸ்தே. நவரத்னம் நமோ நவரத்னம் வாங்க. நமோ நமோ நமஸ்தே, வாங்க வாங்க. செல்வகுமார் ஹாய், சாப்பிட்டாச்சா? Very good evening, very good evening, good evening. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? My name Raj Vikram Singh from Sri Lanka. ஸ்ரீலங்காவா Navaratnam? Okay. My name Sathya from Tamil Nadu, Trichy.
என்ன மில்க் லவர் காணா போயிட்டீங்களா? மதுரைன்னு சொன்னனே ஓடிட்டீங்களா நீங்க? மதுரையில எந்த ஏரியான்னு கேட்டேன், அதுக்குள்ளேயும் காணா போயிட்டீங்க லைவ்ல இருந்து. போங்க. தேவராஜ் வாங்க தேவராஜ். மாலை வணக்கம். மாலை வணக்கம் தேவராஜ். சாப்பிட்டாச்சா? நவரத்னம் மேலூரா? ஓகேப்பா ஓகே. நாங்க வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல. மதுரையிலையும் நாங்க சிட்டிக்குள்ளதான் இருந்தோம். ஆ பெரியார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஜெய்ஹிந்திபுரம்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியா பெரியார்ல இருந்து கொஞ்சம் தள்ளி போகணும். சரௌண்டு மேலூர் சரௌண்டா? Okay okay. ஆ ஒத்த கடையெல்லாம் தாண்டி வரும். ஓகே. நான் சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு. Any child? Yes, I have two girl babies. ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க எனக்கு. நீங்க லைவ் போட்டு தான் இருக்கீங்க டெய்லி. எனக்கு இருக்கிற பசியில் இன்னைக்கு தான் வர முடிஞ்சு. Okay Devaraj, okay. Two queens. Yes yes, அதே அதே. ஓகே, ஏழாவது லைக், thank you. ஆமாம், பெண் பிள்ளைகள் கடவுள் பிள்ளைகள். ஓகே மில்க் லவர், நம்ம ஊர்க்காரங்களாயிட்டீங்க போங்க. நான் லைக் பண்ணிட்டேன். ஓகே தேவராஜ், ஓகே, நன்றி நன்றி. ஓகே, வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நீங்க எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். எஸ், ஆமாம், ரொம்ப சந்தோஷம். நான் மதுரைய பிஃபோர் மேரேஜ் நல்லா ப பிடிக்கும் எனக்கு மதுரை. இப்ப ரொம்ப மிஸ் பண்றேன். இப்ப மதுரைக்கு போறதுக்கு ரெண்டே விஷயம்தான். அ அழகர் திருவிழா, மீனாட்சி திருக்கல்யாணம், நம்ம சித்திரை திருவிழா, இது ரெண்டுக்கு தான் மதுரைக்கு வருவேன்.
அப்பா அம்மா
சாரி, பசி இல்ல பிஸி. ஆ சரி சரி சரி, நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன்.
அம்மா அப்பா அப்பாவோட போன்ல புஷ்பா பாட்டு காட்டினாங்க.
ம். புஷ்பா பாட்டு பாத்தீங்களா? என்ன பாட்டு பாத்தீங்க?
அல்ல சாமி பாட்டு வரும்ல, அது மாதிரி காட்டினாங்க.
ஆ சரி. Hello, how are you? Navaratnam fine. ஏய் போங்கிட்டு.
அது ஏஞ்சலுக்கும் தெரியுமா?
வினோ இங்கிட்டு தள்ளு. இந்த பாப்பா என்னைய டென்ஷன் பண்றா என் பாப்பா.
நமோ நமஸ்தே நமஸ்தே. நீங்க எத்தனை வாட்டி நமஸ்தே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நமஸ்தே. ஓகே தேவராஜ், அப்புறம் நீங்க பிஸி பசின்னு சொன்னது நான் பிஸின்னு புரிஞ்சுக்கிட்டேன். நமோ பந்தே.
அம்மா.
உங்க ஸ்லாங் எனக்கு புரியவில்லை. I can no understand. Do great, be happy. Okay okay milk lover. My name Raj Vikram Singh from Sri Lanka. Okay, நாங்க எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? சத்யா ஃபேமிலி எல்லாரும் பரவாயில்லையா? ஆல்வேஸ் ஃபைன் பா. எல்லாரும் ஆல்வேஸ் ஃபைன். எல்லாரும் நல்லா இருக்கவும். இந்த இதுங்க ரெண்டும் தான் பயங்கரமா சேட்டை பண்ணிட்டு இருக்குங்க. என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல.
அம்மா போட்டு உள்ள எடுக்க முடியும்.
அதுக்குள்ள போட்டியா? எடுக்க முடியுமா? எதையாவது தூக்கி எதுக்குள்ளயா போட்டுரு இந்த பிள்ளை. சரி கொண்டா. Like okay happy okay happy. அப்படியே சப்ஸ்கிரைப் நவரத்னம் சப்ஸ்கிரைப். வினோ அப்படி தூக்கி வீசாத வினோ, அம்மா போ யூஸ் பண்ற பவுச் அது.
சரி சரி.
Welcome to Sri Lanka. Sri Lanka no relatives. எனக்கு no relatives Sri Lanka. Take care. Okay milk lover, okay take care. நீங்களும் take care. My name Raj Vikram. Ah Raj Vikram Singh, Raj Vikram Singh. Okay okay. ஸ்ரீலங்கால no relatives. My father name Navaratna. Okay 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 Raj Vikram Singh. Okay, your channel subscribe. Okay நன்றி. Thank you. So will support தொடர்ந்து. வயசு கோளாறு எப்படித்தான் இருக்கும், போக போக சரியா போயிரும். ஆமாம், ஆ இந்த வயசுல தானே பாப்பா விளையாட முடியும். சொன்னாலும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மைண்ட் அதுகிட்ட கிடையாது. ஸோ சின்ன குழந்தைங்க அப்படித்தானே இருக்கும். பட் கண்டிப்போடு வளர்க்கறது தான் நம்மளுடைய கடமை. Sorry, I don't know Tamil language. Okay, I can English understand, Tamil language little bit. கொஞ்சம் தெரியுமா? Okay okay, I can understand English, but லென்த்லாம் தெரியாது அவ்வளோவா, இங்கிலீஷ்லாம் தெரியாது. I interest Tamil language. Okay, அப்போ கற்றுக்கங்க தமிழ் லாங்குவேஜ். தேவராஜ் அப்புறம் நந்தினி வினோ அடுத்து வெளியே போயிருச்சுங்க. வெளியே போய் என்னத்தையா பண்ணி வச்சுட்டு வந்துருங்க. நான் லைவ் முடிச்சுட்டு போய் அதெல்லாம் கரெக்டாக பண்ணணும்.
யசோதா சிஸ்டர் வாங்க சிஸ்டர், வாங்க வாங்க. ஹாய், சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா? வாங்க யசோதா சிஸ்டர். ஓகே, வந்தோடனே லைக் கொடுத்துட்டீங்க, நன்றி. How are you? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. Your English speech very good. Okay, thank you. Yes fine. Okay sis, okay okay. Raj, ஐயோ அது என் Raj Vikram, Raj Vikram okay, thank you. Okay sis, எங்கள் வீட்லேயும் ஆல்வேஸ் ஃபைன், எல்லாரும் நல்லா இருக்கும். அப்புறம் சிஸ்டர் என்ன ஸ்பெஷல் டுடே? எங்கள் வீட்டில் புளிக்குழம்பு, அப்பளம் பொரியல் பொரிச்சேன், அப்பளம் பொரிச்சேன் இன்னைக்கு. உங்கள் வீட்டில் என்ன special? All video super. Okay thank you. இப்போதான் ஏதோ கொஞ்சம் டெவலப் ஆகுது. Okay sister, thank you. Okay Raj Vikram. அப்புறம் நெக்ஸ்ட் சாய் அலோன் பாய் வாங்க. அலோன் பாய் ஹாய். கொள்ளு பருப்பு ரசம், ஃபிங்கர் ஃப்ரை, வெண்டைக்காய் பொரியல். ஓகே ஓகே, வெண்டைக்காவை தான் ஃப்ரை பண்ணீங்களா? ஃபிங்கரை ஃப்ரை பண்ணிட்டீங்க ஃபிங்கரை ஃப்ரை பண்ணிட்டீங்களா? சாரி, சும்மா ஃபன்னுக்கு தான் கேட்டேன், கோவப்பட்டுறாதீங்க. சாய் எலோன் பாய் வாங்க, welcome to my channel. நியூவாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Fry okay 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 bye. Younger sister, see you next time. Okay bye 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 bye. On daily live five o'clock. Raj Vikram, you are coming daily live. Fry chilli தான். ஏய் okay sister, okay Yashoda, okay sister. அதை ஏன் தள்ளுற? அது அப்படிதான் இருக்கும் வை. பாப்பாவா? பாப்பா என் உயிரை வாங்கிட்டு இருக்குங்க. ரெண்டு பாப்பாவும் சேட்டை பண்ணுதுங்க. அது என்னமோ தெரியல, மத்த நேரம்லாம் அமைதியா இருக்குதுங்க. லைவ் போடும்போது மட்டும்தான் சேட்டை பண்ணுதுங்க ரொம்ப. அப்பதான் எதுவும் அடிக்க மாட்டோம் திட்ட மாட்டோம்னு பண்ணுதுங்களா என்னன்னு தெரியல. ஏய் அத அதுல அடிக்காத, நீ மொத அதை குடு.
ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் வந்தாச்சு. அவங்க மொபைல்ல தான் ஓடிட்டு இருக்கு இது. என்னோட நெட்ல வந்து டவர் கிடைக்க மாட்டேங்குது. அம்மா எல்லாரும் நல்லா எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க. அம்மா எல்லாருமே நல்லா இருக்காங்க. இப்ப அதை எங்க போட்ட வினோ? ஓகே, உங்க சன் ஹஸ்பண்ட் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
பவுச்ச வச்சிருக்கா, பவுச்ச வச்சிருக்கா, அவ போய் சொல்றா.
குதிக்காத.
மா, நாங்க லைவ் போடும்போது மட்டும் எதுக்கு தொல்லை பண்றோம்னா
ம். ஆமா, நீங்க தான் சேட்டை பண்றீங்க.
அது
ம். ஓகே சிஸ்டர், அப்புறம் சாரி கால் வந்துருச்சு. ஓகே பாய், நான் லைவ் கட் பண்ண போறேன். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
மாமா, நான் பாய். தங்களே.
போங்க.